இன்று இஸ்லாத்துக்கு அப்பால் எத்தனையோ நவீன இயக்கங்கள் தோன்றியுள்ளன. அவைகளில் மிக வேகமாக வளர்ந்து வரும் இயக்கங்களில் தப்லீக் ஜமாஅத்தும் ஒன்று. இந்த இயக்கத்தின் அபாயத்தை அறியாமல் வெளித்தோற்றத்தை பார்த்து அநேகர் அவ்வியக்கத்தில் இணைகிறார்கள். இந்த இயக்கத்தை பற்றி தெளிவான விவரங்களை எதிர்பார்த்து இருக்கிறோம்.
அன்பு நிறைந்தவர்களே, நம்முடைய மார்க்கத்துல கொள்கைக்குத்தான் முதலிடம், அதுக்கு அடுத்து தான் வணக்கத்திற்கு. என்னோட பயனை கூட நான் குறிப்பிட்டேன், கொள்கை தான் முக்கியம் என்பதால் தான் முனாஃபிக்குங்கள் தோல்வி அடைகிறார்கள். ஏன்னா அவர்கள் வணக்கம் இருந்தது, வணக்கம் முதலிடம் என்றிருந்தால் அவர்கள் செய்த வணக்கத்திலும் வெற்றி அடைந்திருக்க வேண்டும். கொள்கை இல்லை. அது மட்டுமல்ல, துல் ஹுவைசரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே பார்த்த யஅதில், நீங்க நீதமா பங்கிடுங்கன்னு சொன்னவங்க தான். ஆனா இப்ப உமர் ரலியல்லாஹு வாழ உயர்த்துறாங்க, சிலரும் தடுத்து நிறுத்துறாங்க, வேணாம் விட்டுருங்க. ஏன் இந்த துல்ஹுவைசராவோடவா முடிய போகுது இந்த விஷயம், அதுக்கு பின்னால ஒரு கூட்டமே வரப்போகுதுங்கிறாங்க. அந்த கூட்டத்தை ஸல்லல்லாஹு அறிமுகப்படுத்துறாங்க. எப்படி அறிமுகப்படுத்துறாங்க? யஹ்குரு அஹதுக்கும் ஸலாத்தஹு மஅ ஸலாத்திஹிம். இந்த ஆளுக்கு பின்னால வருவாங்கல்ல, என்ன மதிக்காத கூட்டம், அவங்க தொழுவாங்க. எப்படி தெரியுமா அவங்க தொழுகை இருக்கும்? நீங்கெல்லாம் என்ன தொழுதுட்டீங்க, நீங்க நினைப்பீங்க நம்மெல்லாம் என்ன தொழுதுட்டோம், அவங்க பாருங்க எவ்வளவு தொழுவுறாங்க என்று நீங்க நினைக்கிற அளவிற்கு அவர்கள் தொழுவார்கள். நோன்பு அப்படித்தான், நம்மெல்லாம் என்ன நோன்பு வச்சுட்டோம், அவங்கள பாருங்க எவ்வளவு நோன்பு வைக்கிறாங்க என்று நீங்க நினைப்பீர்கள். அந்த அளவிற்கு வணக்க வழிபாடுகள் இருக்கும். யாரு? துல்ஹுவைசராவுடைய ஆட்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப புரியுதா? வணக்க வழிபாட்டை விட முக்கியம் கொள்கை தான். ஒரு ஆளை கபூலத்துக்கு வச்சாச்சுன்னு வச்சுக்கிறோங்க, அல்லாஹ் அங்க என்ன கேட்க போறான்? வணக்க வழிபாடுல அங்க கேள்வி கணக்காது. அதெல்லாம் அல்லாஹ் தாலா கபூர்ல இருந்து எழுப்புன பிறகுதான். கபூர்ல கேட்கறது கொள்கை சம்பந்தமான கேள்விதான். மன் ரப்புக்க ஒமன் நபியுக்க, ஒரு ரப்பு யாரும் நபி யாரு, அதுதான். அதுல பாஸ் ஆயிட்டான்னு வச்சுக்கிறோங்க, எல்லாத்தையும் பாஸ் ஆவாரு. சலாம் சொல்றாங்க, கபரு தான் அவ்வளவு மன்சிலின் மின் மனாசில் ஆஹிரா, மறுமையினுடைய வீடுகளில் முதல் வீடு கபரு. அங்க வெற்றி அடைஞ்சிட்டா எல்லா இடத்திலும் வெற்றி அடைஞ்சிடலாம். அங்கு தோல்வி கண்டவர் எல்லா இடத்திலும் தோல்வி கண்டு விடுவார். அங்க என்ன கேட்கப்படுது, என்ன பரீட்சை? கொள்கை சம்பந்தமான பரீட்சை தான் நடக்குதாங்க, தேர்வு. அதுல அப்ப வெற்றி அடைஞ்சிட்டா மத்ததெல்லாம் வெற்றி தான். அப்ப எதுல நம்ம தேர்வு பெறணும்? கொள்கையில. அப்படின்னு புரியுதுல? அது அப்படி துலுகுவைசரா ஆள்கிட்டெல்லாம் வணக்கம் இருக்கத்தான் செய்யுது, கொள்கை தான் இல்லை. இந்த நிலைமையில வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு தப்லீக் ஜமாத்தை பத்தி கேட்டுக்கிறாங்க. அவங்ககிட்ட வணக்கம் இருக்கு, தொழுகை இருக்கு. வணக்கம்னா என்ன? தொழுகை மட்டும்தான். அவன் ஜக்காத்தெல்லாம் அறவே கிடையாது, எல்லாம் கஞ்சர்களா இருந்துகிட்டு இருக்கிறாங்க, கொடுக்கறதே கிடையாது. அந்த தொழுகைங்கிற ஒரு வணக்கம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அது போல ஹஜ்ஜும் கிடையாது. ஏன்னா இப்ப ஏதாவது ஹஜ்ஜு சொன்னாக்க நீங்க அல்லாத பாதையில போறதுக்கு கொடுக்கன்னு ஜக்காத்து கொடுக்கணும் கொடுக்கணும் ஆக்குறாங்க, ஹஜ்ஜு போனா ஹஜ்ஜு போனா ஆக்குறாங்க, இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப அதெல்லாம் போயிட்டு போகுது. அப்ப வணக்கம்ங்கிறது ஒரு தொழுகையில் மட்டும்தான் இருக்கிறது, அர்த்தமற்ற தொழுகையா இருந்துகிட்டு இருக்கு. கொள்கை சரியில்லை. இப்போ அவங்க தொழுகைக்கு கூப்பிடுறாங்க. தொழுகைக்கு கூப்பிடுறது தப்புன்னு நம்ம சொல்லவே கிடையாது. தொழுகைக்கு அவங்க கூப்பிடுறதுனாலதான் அவங்க தப்பான அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லவே கிடையாது.
என்னங்க நல்லதானங்க செய்யறாங்க, தொழுகை தானே கூப்பிடுறாங்க அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க விவரம் தெரியாம. அவங்க தொழுகை கூப்பிடுறாங்கனாலே அவங்க தப்பா நம்ம நம்ம சொன்னோம் அப்படி சொன்னா நம்மளை பார்த்து கேட்கலாம். நம்ம அதனால ஒண்ணும் சொல்லலையே, தொழுகை நாங்களும் கூப்பிட்டு தானே இருக்கோம். அவங்களாவது வாரத்தை ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை தொழுகை கூப்பிடுறாங்க. நாங்க ஒவ்வொரு பள்ளி வாசல்லையும் மோதனாரை வச்சு ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை தொழுகை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அதான் தொழுகை நாங்களும் கூப்பிட்டு தான் இருக்கோம். ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை, அவங்க கூட ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை கூப்பிடுறது இல்லை, அது நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. பிரச்சனை என்னன்னு சொன்னா அவங்களோட கொள்கை சரியில்லை. என்ன கொள்கை? அவங்களுடைய வழி நடத்துகின்ற அந்த லீடர்கள், தலைவர்கள் எல்லாம் நமது உயிரிலும் மேலான, நாம் உயர்வாக மதிக்கிற நாயக்கருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை களங்கப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. எந்த இறை நம்பிக்கையாளரால் அதை ஜீரணித்துக் கொள்ள முடியும்? யோசிச்சு பாருங்க, எப்படி ஜீரணித்துக் கொள்ள முடியும்? உதாரணத்துக்கு அஷ்ரஃப் அலி தானவி அவர் ஹிஃப்ஸுல் ஈமான் அவருடைய உருது கிதாபில் எழுதுறாரு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மறைவான ஞானத்தை இழிவுபடுத்தி எழுதுறாரு, இன்சல்ட் பண்றாரு. என்ன சொல்றாரு? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மறைமுக ஞானம் இருக்கட்டுமே, அப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு தனி சிறப்பு என்னங்க நம்மளை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு ஒரு உதாரணத்தை தர்றாரு. ஜெயிதுக்கு இல்லாத கல்வி ஞானம் அம்பருட்ட இருக்கு. அப்படின்னா என்ன? ஜெயித் அம்பருங்கிறது ஒரு ஆளுக்கு பேருங்க. இப்ப நம்ம வேண்டாம் நமக்கு தெரிஞ்சது சொல்லலாம். அப்துல் காதிருக்கு இல்லாத ஒரு கல்வி ஞானம் அல்லா பிச்சைட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல மாதிரி இருக்குது. நமக்கு இல்லாத ஒரு கல்வி ஞானம் ஒரு குழந்தைக்கு இருக்குது. நமக்கு இல்லாத கல்வி ஞானம் ஒரு பைத்தியக்காரனுக்கு, மஜ்னுங்கிற வார்த்தையை கொண்டு வர்றாரு. அதனால ஒரு ஆட்டம் இல்லாத ஒரு ஆட்டம் இருக்குங்க, அந்த மாதிரி நம்மகிட்ட இல்லாத ஒரு ரசூட்ட இருக்கு. இதனால என்ன சிறப்பு என்று கேட்கிறாரு. இதுக்கு உதாரணமாக பைத்தியக்காரன் கொண்டு வர்றாரு. யோசிச்சு பாருங்க. இது அதே போல இஸ்மாயில் தஹ்லவி சிராத்துல் முஸ்தகீம்ல எழுதுறாரு. அவரு தொழுகையில அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நினைக்க கூடாது இப்படி மட்டும் சொல்லிதான் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏதோ அவருடைய கொள்கை தெரியாம சொல்றான்னு போய்கிட்டே இருக்கலாம். ஆனா அடுத்து அவர் எழுதுறாரு, அப்படி தொழுகையிலே யாரு அல்லாஹ் அல்லாஹ்வை நினைப்பது அது நபியா ஆனாலும் சரிதான், அதையும் கொண்டு வர்றாரு. நபியாக இருந்தாலும் சரிதான், நினைக்க கூடாது. மீறி நினைச்சா கழுதையை நினைப்பதை விட மோசமானதுங்கிறார். இது எப்படி ஜீரணித்துக் கொள்ள முடியும்? ஜீரணிக்க முடியுமா? ஒரு ஆளு நம்மகிட்ட சொல்றாருன்னு வச்சுக்கிறோங்க, ஒன்னா பேச மாட்டேன்ட்டாரு, பேசாட்டு போயான்றோம் நம்ம, அவன் பேச நமக்கு என்ன இருக்கு அப்படின்றோம். ஆனா அந்த ஆள் நம்மளை பார்த்து சொல்றாரு, ஒன்னிட்ட பேசிக்கிட்டதுக்கு நான் கழுதிட்டு பேசிக்கிட்டு நல்லதுன்னு பாரு, விட்டுருவோமா? சண்டைக்கு போவோம். ஆனா நம்மகிட்ட சொன்னா நம்ம சண்டைக்கு போறோம். அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை சொன்னா சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கோம். உண்மையிலே கோபம் வந்தா தப்லீக் ஜமாத் ஆதரிப்போமா? அப்ப அல்லாஹ்வுடைய ரசூல் முக்கியமா, அஷ்ரஃப் தானவி முக்கியமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு முக்கியமா, இஸ்மாயில் தானவி முக்கியமா? நாளைக்கு மறுமையில யாரு உங்க ஷஃபாத்து செய்ய போறாங்க? அஷ்ரஃப் தானவியா, ஸல்லல்லாஹு அவங்க அல்லவா? அவங்களுக்கு எதிராக யாரு தவறாக எழுதினாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்பதுதான் ஈமானுடைய வெளிப்பாடு. அது ஏன் இல்லை இன்னைக்கு தப்லீக் ஜமாத்துக்காரவங்கிட்ட? தப்லீக் ஜமாத்துக்காரங்க அந்த எண்ணம் இருந்தால் இன்னைக்கு அந்த குரூப்ல இருக்கவே மாட்டாங்க. தொலைக்கு கூப்பிட ஆசைப்படுறீங்களா? தனியா போய் கூப்பிடுங்க, அந்த இயக்கத்தோட சேராதீங்க. சில பேர் நல்ல செய்யணும்னு ஆசை, அதனாலதான் போறது. தொலைக்கெல்லாம் கூப்பிடுறாங்களே, நான் நல்ல செய்ய நினைக்கிறேன், அதனாலதான் போறேங்கிறாங்க. நல்ல செய்யுங்க, அவங்களோட சேர்ந்து செய்யாதீங்க.
ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவறாக எழுதிய கூட்டங்களை சார்ந்தவர்கள் அவங்க தானே எழுதுனாங்க, நாங்க அதை சொல்லவா செய்யறோம் அப்படிம்பாங்க. அவங்க எழுதுறவங்களை நீங்க ஏன் போட்டுறீங்க? அஷரஃப் தானவி ஏன் போட்டுறீங்க? ஏன் தாலிம் தொகுப்புல அவங்கள வாசிக்கிறீங்க? உங்க பயானை அஷரஃப் தானவி கொண்டு வர்றீங்க? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை களங்கப்படுத்தி எழுதுவர்களுக்கு நீங்க ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அது மட்டும் இல்ல, இந்த இஸ்மாயில் இஸ்மா இலியாசு தானே இந்த தப்லீக் உண்டாக்குனாரு. அவரு மல்ஃபூதாத்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு கூப்பிட சொல்றாரு, வழிமுறை என்னுடையது, கொள்கை அஷரஃப் தானுடையதுங்கிறாரு. முடிஞ்சு போச்சு அப்ப விஷயம். அதனாலதான் நம்ம சொல்றோம். அதனால தப்லீக் ஜமாத்துக்காரங்களே நீங்க கொஞ்சம் யோசிங்க. நீங்க தொழுகைக்கு கூப்பிடுற அந்த உயர்ந்த பணிக்காக உங்களை நாங்க எதிர்க்கல, அந்த பணி நல்ல பணி, அதை நாங்களும் சேர்ந்து தான் விரும்புறோம். நீங்க சேர்ந்துக்கிற கூட்டம் தான் சரியில்லை. அது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சாபத்தை பெற்ற கூட்டம் அது. ஏன் அவங்கள எழுத்து எழுதுனது அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்ற கூட்டம் அது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான்ல, ஏன் ரசூலை நோவினைப்படுத்தியவர்களுக்கு அல்ல என்னுடைய சாபம் அவர்களுக்கு உண்டுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் ரசூல் நோவினைப்படுத்த கொள்ள நம்ம போய் சேர்ந்துக்கலாமா? நம்ம செய்த நல்லதுதான், அவங்களும் போய் சேராதீங்கிறோம். அதனால எத்தனை பேர் மௌலிது ஓதுறாங்க, ஹத்தம் பாத்தியம் ஓதுறாங்க, தெரியாதவங்க தமிழ் ஜமாத்துல போய் கிடக்குறாங்க. அதனால தப்லீக் ஜமாத்துங்கிறது வஹாபியத் இயக்கம் தான். அதுல சில இடங்கள்ல மதம் பெற்றுவோம்பாங்க, சில இடங்கள்ல மௌலித ஓதுவோம்பாங்க. அது இடத்துக்கு தகுந்தவாறு மாறுபடுங்க. ஆனா அசல் அடிப்படை வேண்டுமானா இதுக்கெல்லாம் தலைமை எங்கிற இந்தியாவில் இருக்கிற டெல்லி தான். டெல்லி மர்கஸ்ல போய் சுபான மௌலிது ஓதலான்னு ஒரு கடிதம் வாங்கிட்டு வர சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி வாங்கிட்டு வந்துட்டாங்க நம்ம அவங்களுக்கு சொன்ன அதை சேர்த்துக்கலாம். கொடுக்க மாட்டாங்கங்க. இங்க உள்ளவங்க விவரம் தெரியாது, இன்னும் முழுதும் ஓத்தானே செய்யறாங்க. இங்க இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் ஓதிட்டு இருக்கிறாங்க, தமிழையும் நல்ல தமிழ் ஓதிட்டு இருக்கிறாங்க. அதே மெட்ராஸ்ல இருக்கிறதுல மர்கஸ் இருக்கிறதுல அங்க போய் இவங்க தர்கா ஜியாரத்து கூடும், மௌலிது கூடும், மீலாது கூடும்னு ஒரு கடிதம் வாங்கிட்டு வந்துடட்டும் இந்த தப்லீக் ஜமாத்துக்காரங்கள்லாம். நம்ம சொன்ன ஜமாத்தை சேர்த்துக்கலாமே. லீடர்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த மூணு நாளைக்கு நாற்பது நாளைக்கு போற விவரம் தெரியாதவங்க தான் போட்டு குழம்பிட்டு கிடக்குறாங்க. அவங்கள தான் நம்ம சொல்றோம். அதனால அப்பாவி இஸ்லாமியர்களே, நீங்க நல்லதான் செய்யறாங்க, அவங்களும் போய் சேராதீங்க. அவங்க வந்து வெளி வெளிப்படுத்தி காட்டுறதில்லை. ஏன் வெளிப்படுத்தினா நீங்க அவங்க வஹாபிதான் இளங்கன்றுவீங்க, ஒதுங்கிடுவீங்க, அவங்க ஒதுக்கப்பட்டுருவாங்க. அதனாலதான் அவங்க மூடலாவே இருக்கிறாங்க. அதுல போய் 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 ஒரு முத்தனை ஆன பிறகுதான் அந்த விஷயம்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்ப ஆரம்பத்துல அவங்க சொல்ல மாட்டாங்க. அதனால் சுன்ன ஜமாத்திற்கு முரண்பட்ட அமைப்பு தான் தப்லீக் ஜமாத் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.